Hello friends, கவுனி இட்லிலையும் கூட நாம் வந்து நல்லா பொசு பொசுன்னு ஒரு இட்லி வந்து பண்ணலாங்க. அதுக்கு குவான்டிட்டி ப்ளஸ் அரைக்கிற பக்குவம் மட்டும் கரெக்டாக இருந்தது அப்படின்னா நீங்களுமே சூப்பரான ஒரு பூ போல் இட்லி வந்துட்டு நம்ம பண்ணிடலாங்க. இதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நாம் முதல்ல என்னடா ஜவ்வரிசி காமிக்கிறாங்க. இந்த ஜவ்வரிசி வந்துட்டு இட்லி மாவு அரைக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி, அதாவது 8 மணி நேரம் ஊற வைக்கக்கூடாது, ஹாஃப் அன் ஹவர் வந்துட்டு நீங்கள் ஜவ்வரிசியை வந்து ஊற வைங்க. அதே போல் 1 ஹவருக்கு முன்னாடி நீங்கள் உளுந்தை வந்து ஊற வச்சுருங்க. ஆனால் இந்த வெந்தயம் இருக்கு இல்லையா, வெந்தயம் ப்ளஸ் நம்ம யூஸ் பண்ணுற அரிசி, இது மட்டுமே ஒரு 8 மணி நேரம் வந்து ஊறுனா வந்து போதுங்க. அதுக்கு இதாங்க வந்து கரெக்டான வந்து பக்குவமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து கவுனி அரிசியாக இருக்கட்டும், எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். ஆனால் 4 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து அந்த அளவுக்கு வந்து கனெக்ட் பண்ணி வந்து வச்சுக்கிறோங்க. இப்போ நாம் ஃபஸ்ட்டு வந்து உளுந்து தாங்க போடணும். உளுந்தையும் வெந்தயத்தையும் முதல்ல வந்து சேர்த்து நல்லா ஆட்டிக்கிறேங்க. அதே மாதிரி ஆட்டும் போது உங்களுக்கு நல்லா பூ போல் இட்லி வேணும்னா வெந்தயம் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறோங்க. வெந்தயம் சேர்க்காம வந்து இருக்காதிங்க. இப்போ இதை வந்து உங்களுக்கு சரியாகவே எனக்கு ஆட்ட தெரியாது, இட்லி மாவு வந்து ஆட்ட தெரியாது அப்படின்னா இதில் வந்து 1 ஹவர் வந்து உளுந்து ஆட்டுங்க. அதே மாதிரி ஒரு 20 நிமிஷம் அரிசி ஆட்டுங்க. இதாங்க வந்து பக்குவம். 1 ஹவர் நீங்கள் வந்து ஆட்டிட்டீங்க அப்படின்னா சூப்பராக அந்த மாதிரி மாவு போல் நீங்கள் பார்க்குறப்ப நல்லா ஸ்பாஞ்சியாக வந்து அந்த மாவு வந்து இருக்கும். மாவு வந்து அப்படியே நீங்கள் உளுந்தை போட்டுட்டு தண்ணியை வந்து ஊற்றிடாது. உளுந்துக்கு மட்டும் தெளித்து தெளித்து தான் வந்து ஆட்டணும். இப்போ உளுந்து ஆட்டி அள்ளியாச்சு. ஆட்டி அள்ளினதுக்கப்புறமா நாம் வந்து இந்த ஜவ்வரிசியை ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து நல்லா தண்ணி ஊற்றி போட்டு ஆட்டினீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஜவ்வரிசி நல்லாவே வந்துட்டு அரைஞ்சிரும். அதாவது ரொம்ப நைஸாக அரையாது, லைட்டாக எதில் எதில் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நாம் அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். ஏன்னா அரிசி கூட நீங்கள் ஜவ்வரிசி போடும்போது சம்டைம்ஸ் ஜவ்வரிசி வந்து அப்படியே கிடக்க வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த டிப்ஸையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறீங்க. இப்போ ஜவ்வரிசியை வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நல்லா உடஞ்சிருங்க. உடஞ்சி நல்லா வந்து என்ன ஆகும்னா ரெண்டு சைடு நல்லா உடஞ்சி உடஞ்சி நல்லா மாவு மாதிரி வந்து வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் வந்து அரிசியை வந்துட்டு இது கூட வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டோம் அப்படின்னா எல்லா இடத்துலையும் வந்து தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தாங்க இதுலேயும் கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம விட்டோம் அப்படின்னா ரொம்ப தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணியை முடிஞ்ச வரைக்கும் நல்லா கையை வச்சு தெளித்து தெளித்து வந்து மாவை வந்து ஆட்டுங்க. இப்போ இது வந்து ஆடிக்கிட்டே இருக்கட்டுங்க. இந்த ஸ்டேஜில் நாம் வந்து அரிசி ஊற வச்ச அரிசியை நல்லா களைஞ்சிட்டு இது கூட வந்து சேர்த்துக்கலாம். அரிசி சேர்க்கும்போது கூட நீங்கள் கொஞ்சமாக வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ 20 நிமிஷம் நாம் வந்து அரிசியை வந்து ஆட்டியாச்சு. அதே மாதிரி மாவுக்கு நீங்கள் கல் உப்பு தாங்க யூஸ் பண்ணணும், நைஸ் உப்பு யூஸ் பண்ணாதீங்க. இப்போ ரெண்டையும் போட்டு நல்லா கல் உப்பு போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ தூரம் வந்து கொஞ்சம் கூட அந்த உளுந்து தனியாக அரிசி தனியாக இருக்கக்கூடாது. நல்லா வந்து கலந்து விட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்துட்டு நீங்கள் வந்து மாவை வந்துட்டு களைஞ்சி வச்சிடலாம். இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் மாவை வந்து பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இதை வந்து ஒரு 8 மணி நேரம் அப்படியே புளிச்சிச்சு அப்படின்னா மாவு வந்து நல்லா பொங்கி வருங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்து மாவு வந்து பொங்கியிருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி மாவு வந்து பொங்கியிருக்கணும். இப்போ நம்ம இட்லி ஊற்ற தயாராகிடுச்சு. காலையில் நம்ம வந்து ஆட்டி வச்சோம் அப்படின்னா ஈவினிங் வந்து நம்ம வந்து இந்த இட்லியை வந்து ஆட்டிடலாம். நிறையா பேருக்கு கவுனி இட்லி வந்து ரொம்ப நல்லா இருக்காது அப்படின்னு யோசிப்பீங்க. அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ. சூப்பராக இருக்குங்க இட்லி. இப்போ நாம் இட்லிக்கு மாவு ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. அப்படியே அந்த மாவை எடுத்து, அதாவது புளிச்சிருந்துச்சுலேயே அந்த மாவை எடுத்து அப்படியே ஒவ்வொரு கரண்டியாக வந்து ஊற்ற வந்து ஆரம்பிச்சிருங்க. நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு 4 இட்லி தான் வந்து ஊற்ற போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து நீங்கள் சின்னதாக ஊற்றுனீங்கனாவே போதும். ஏன்னா இது வந்து ரொம்ப பெருசாக நம்ம வந்து ஊற்றணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ரொம்ப இந்த மாதிரி மீடியம் சைஸில் ஊற்றுனீங்கன்னா தான் இட்லி வந்து அவிஞ்சு நல்லா பூ போல் வரும். அதனால தான் வந்து சொல்கிறேன். இப்போ இட்லியை நான் வந்து ஊற்றிட்டேன். இப்போ இதுக்கு ஒரு நான் டிப்ஸ் சொல்கிறேன். தண்ணி வந்து நல்லா வந்து இந்த மாதிரி கொதிச்சதுக்கு அப்புறமா இட்லியை தூக்கி வைங்க. தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே தூக்கி இட்லியை வச்சிடாதீங்க. இட்லி வந்து நல்லா வந்து பூ போல் வராது. அதுவும் ஒரு டிப்ஸ், அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க. இப்போ நாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷமே அதிகங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக வந்து இட்லி வந்து அவிஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த இட்லியை எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக பூ போல் ஒரு இட்லி ரெடி. நீங்கள் இந்த வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. Okay, bye.